ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட், விஜய் டிவி சீரியலில் ஒரு மேஜர் நியூ என்ட்ரி வர இருக்காங்க ஒரு பாப்புலரான ஆக்டர். எந்த சீரியல் அண்ட் எந்த ஆக்டர் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டாக விஜய் டிவியில் ஒன் தேர்ட்டி ஸ்லாட்ல சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சக்திவேல் சீரியல். இந்த சீரியலில் தான் ஒரு நியூ என்ட்ரி வர இருக்காரு. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் மானஸ். இவங்களை நம்ம நிறைய சீரியல்ல வில்லனா பார்த்துருக்கோம். சில சீரியல்ல பாசிட்டிவ் ரோல்ஸுமே பண்ணியிருக்காங்க. வாணி ராணி தொடங்கி காற்றுக்கண்ணவேலி சீரியல் போன்ற சீரியல்ஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. கரண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் டிவிலேயே தங்கமகள் சீரியல் பண்றாங்க. ஈவன் ஜீ தமிழோடைய நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுத்துலுமே வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் கூடிய சீக்கிரம் சக்திவேல் சீரியல்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அவங்களுடைய ரோல் நேம் வந்து விக்ரம் அப்படின்ற அப்டேட் மட்டும் கிடைச்சிருக்கு. பட் இவருடைய ரோல் பாசிட்டிவா இருக்க போகுதா இல்ல நெகட்டிவா இருக்க போகுதா, இந்த சீரியல்ல எந்த மாதிரி கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி அட் டைம்ல ரெண்டு சேனல்ல ரெண்டு சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மற்றும் ஒரு சீரியலா சக்திவேலையும் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அண்ட் இவங்களுடைய எபிசோட் வந்து கம்மிங் சாட்டர்டே அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. நீங்க சக்திவேல் ஃபேனா இருந்தா கெஸ் பண்ணுங்க. ரெகுலரா பாக்குற வியூவர்ஸா இருந்தா இந்த மாதிரி நியூ என்ட்ரி வர மாதிரி ஏதாவது அதுல க்ளூ கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி அண்ட் இவருடைய ரோல் என்ன அப்படின்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.